அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய ரகசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சிலரை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தொடர்ந்து பணவரவு எப்படியாவது வந்து கொண்டே இருக்கும். பணக்காரனாக இருந்தாலும் அவர்களுக்கு மென்மேலும் பணவரவு என்பது வந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆச்சரியப்பட்டிருப்பீர்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு பணவரவை தரக்கூடிய ஒரு ரகசிய மை இருக்கின்றது. அதை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது அன்பர்களில் ஒரு சிலர் ஏற்கனவே இதை பற்றி கேட்டிருந்தீர்கள். பணவரவை பெருக்கக்கூடிய ரகசிய மை தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய பஞ்சமி திதி நாளில் வெள்ளை விஷ்ணு கிராந்தி, ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகை இவற்றை காப்பு கட்டி உலர்த்தி எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பஞ்சமி நாளில் இந்த இரண்டு மூலிகைகளையும் ஒரு அகலமான புதிய மண் சட்டியில் போட்டு அதன் பிறகு இதனுடன் சிறிது பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கிராம்பு, ஏலக்காய், ஒரு சிறிய துண்டு பட்டை இவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்து அதே மண் சட்டியில் எரித்து கருக்கி சாம்பலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு சாம்பலாக்கி எடுத்துக்கொண்ட பிறகு யாருக்காக இந்த மையை நாம் தயார் செய்கிறோமோ, உங்களுக்காக என்றால் உங்களுடைய பெயரையும், பிறருக்காக என்றால் பிறர் பெயரையும் தொடர்ந்து ஆயிரத்தெட்டு முறை சொல்லிக்கொண்டு இந்த மையை தயார் செய்ய வேண்டும். சட்டியில் எரிந்து கருகி சாம்பலாக இருக்கக்கூடிய அந்த சாம்பலுடன் சுத்தமான பசு நெய்யை கலந்து விரல் படாமல் செம்பு கம்பி அல்லது செம்பு உருளையை பயன்படுத்தி இந்த மையை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். இவ்வாறு தயார் செய்த இந்த மையினை தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமைகள் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்து படையலிட்டு அதன் பிறகு இந்த மையினை நீங்கள் எடுத்து பயன்படுத்தினால் உங்களுக்கு வேண்டிய அளவிற்கு மேலாகவே பணவரவு வந்து சேரும். பல பணக்காரர்கள் இதே முறையை பயன்படுத்தி தான் தங்களுக்கு பணவரவை அதிகரித்துக் கொள்கிறார்கள். பணக்காரர்கள் பணம் சேர்க்க பயன்படுத்தக்கூடிய இந்த ரகசிய மை தயாரிக்க நமது காணொலியில் சொன்ன பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் நீங்களே தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நாம் சொல்லியுள்ள பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு சிரமம் என்றாலோ அல்லது இதை செய்வது கடினம் என்றாலோ உங்களுக்கு இந்த மை தேவைப்பட்டாலோ எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவி உங்களுக்கு தேவையான அளவில் இந்த பண வரவை பெருக்கக்கூடிய பணக்காரர்கள் பயன்படுத்தும் ரகசிய மையினை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உண்மையிலேயே பணத்தேவை இருக்கக்கூடியவர்கள், கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் இந்த மையை வாங்கி பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.